Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய இருபத்தி ஒன்பதாம் நாள். அதே போல் இன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு பத்தாவது மாதமான தை மாதத்துடைய பதினைந்தாம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. ரொம்ப ஸ்பெஷலான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் திங்கக்கிழமை என்று கேட்குறீங்களா? இன்று திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோமவார நாளில் சங்கடகர சதுர்த்தியானது வந்திருக்கு. அதுவும் இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி தேய்பிறையில் வந்திருக்கக்கூடிய சோமவார சதுர்த்தி. இந்த சதுர்த்தி ரொம்பவே சிறப்பான ஒரு நாளாக குறிப்பிடப்படுது. அதுவும் பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கிரக அமைப்புகள் இந்த மாதிரியாக அமைந்திருக்கு. இன்றைய இந்த ஸ்பெஷலான நாளில் நம்ம பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விநாயகரை என்ன மாதிரி பரிகாரம் செய்து வழிபாடு செய்யணும். அதுவும் இன்று மாலைக்குள்ளே குறிப்பிட்ட ஒரு மணி நேரம் இருக்குது. அந்த நேரம் பிரபஞ்சத்தில் விநாயகருடைய சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய நேரம். அந்த நேரம் என்ன நேரம், அந்த நேரத்தில் நாம் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்று நாம் என்ன பண்ணும் அப்படிங்கிற இந்த பரிகார வழிபாட்டு முறைகளை இந்த வீடியோவில் தெரிஞ்சு கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். நல்லதே நடக்கும். மூத்த கடவுளாகவும் எல்லாத்துக்கும் முதன்மை கடவுளாகவும் இருக்கக்கூடியவர் விநாயக பெருமான். விநாயக பெருமானை வழிபாடு செய்யறதுக்கு இதுதான் அப்படிங்கிற எந்த ஒரு ரூலுமே கிடையாது. பிடித்தால் பிள்ளையார் என்ற சொல்லுக்கேற்ப பிடித்து வைத்து ஒரு மஞ்சளில் பிள்ளையாரை அவகானம் செய்து அவரை வழிபாடு செய்தால் கூட அவர் ஏற்றுக்குவார். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப எளிமையான கடவுள் பிள்ளையார். அதனாலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிள்ளையாரை வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். பிள்ளையாரை பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க யாருமே வந்து இருக்க முடியாது. அந்த அளவுக்கு பிள்ளையார் மேலே பைத்தியமாக எல்லாருமே நாம் இருப்போம். அப்பேற்பட்ட பிள்ளையாருக்குன்னு உகந்த நாள்னு பார்க்கும்போது இது போல் சதுர்த்தி வந்து சொல்லப்படும். மாதந்தோறும் வரக்கூடிய எல்லா சதுர்த்தியுமே வந்து சொல்லப்படும். மாதத்தில் ரெண்டு முறை சதுர்த்தி வரும். ஒன்று வளர்பிறை, இன்னொன்று தேய்பிறை. ஸோ இதோட தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி வளர்பிறை காட்டிலும் அதிக சக்தியுடையது என்று சொல்லப்படும். அதனால் இந்த சதுர்த்தியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் வழிபாடு வந்து கரெக்டாக வந்து செய்தாலே நமக்கான பலன் அபரிவிதமாக கிடைக்கும். அதுவும் இப்போ தை மாதத்தில் சோமவார நாளில் இந்த சதுர்த்தி வந்திருக்கு. ஸோ அப்பனுக்கு உகந்த அந்த நாளில் மகனுக்கு வரக்கூடிய சதுர்த்தியில் நாம் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பரிகாரம் என்ன, அதை எப்படி பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதை அப்படியே வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ கஷ்டப்படுற அத்தனை பேருமே உங்கள் கஷ்டம் தீர்வதற்கு இந்த நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க, இன்றைய நாளில் என்ன பண்ணும் ஏது பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பொதுவாக மாதத்தில் அமாவாசை பௌர்ணமி போன்ற நாட்கள் மாதத்திற்கு ஒரு முறை வரக்கூடியது போல் இந்த சதுர்த்தி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசை பௌர்ணமி இது ரெண்டும் முடிஞ்சு கொஞ்ச நாளில் வரும். அதுதான் வளர்பிறை தேய்பிறை என சொல்லப்படும். இந்த இரண்டு தினங்களுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வழிபாட்டுக்குரிய நாட்களாக கருதப்படுது. அதுலேயும் குறிப்பாக இந்த சதுர்த்தி தேய்பிறையில தினத்தன்று நாம் விநாயகரை வழிபடுவதன் மூலம் நம்ம வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் என்று கூறப்படுது. அப்படிப்பட்ட மிகவும் முக்கியமான தினமான இந்த இன்றைய சோமவார இந்த சதுர்த்தி தினத்தன்று எந்த பரிகாரத்தை செய்தால் ராஜயோக வாழ்க்கை கிடைக்கும் என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ அது என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. அதை அப்படியே இன்று மாலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆறரைலேருந்து ஏழரை அந்த ஒரு மணி நேரம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. ஸோ வாங்க அந்த நேரத்தில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நாம் வந்து பார்க்கலாம். பொதுவாக எந்த ஒரு பரிகாரத்தை நாம் செய்வதாக இருந்தாலும் அந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யணுங்க. அப்படி செய்வதன் மூலம் அதற்குரிய பலன் நமக்கு மிகவும் அதிகமாகவும் கிடைக்கும். அதனால் இந்த பரிகாரத்தை நம்பிக்கை இருக்கிறவங்க செய்யுங்க. அதே போல் வேண்டுதல் வழிபாடு என்று பார்த்தாலும் இந்த இதெல்லாம் வந்து இந்த நாளில் நாம் செய்யும் பொழுது பலன் நமக்கு விரைவிலேயே அந்த நேரத்தில் செய்கிறதுனால கிடைக்கும். அதனால் டைம் ஆறிலிருந்து ஏழரை அந்த ஒரு மணி நேரத்தில் தான் நீங்கள் விநாயகரை வந்து வழிபாடு செய்யணும். அந்த நேரம் தான் விநாயகருக்குரிய நேரம். அந்த வரிசையில் இந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை இன்றைய இந்த சதுர்த்தி திதியில் நீங்கள் செய்ய வேண்டும். அப்படி செய்யக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கான பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப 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 அதிகமாகவும் கிடைக்கும், உடனடியாகவும் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இன்றைய நாளன்று விநாயகர் வழிபாட்டை செய்து முடிக்கிறது வந்து ரொம்ப ஈஸி தாங்க. இந்த பரிகாரத்தை செய்வதற்கு முன்பு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து உங்கள் குலதெய்வத்தையும் கூப்பிட்டுக்குங்க. குலதெய்வத்தை கூப்பிட்டு குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டு விட்டு பிறகு தான் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை இன்று நாள் செய்யணும். அப்படி நீங்கள் செய்தால் தான் நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பரிகாரத்திற்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு தேவைப்படக்கூடியது ஒரு பெரிய தாம்பழத்தட்டு. அதனால் ஒரு பெரிய தாம்பழத்தட்டை எடுத்துக்கொள்ளுங்க. அதற்கு பிறகு இந்த பரிகாரத்துக்கு உங்களுக்கு தேவைப்படுவது அரச இலைகள், அதுவும் ஒன்பது அரச இலைகள். ஸோ அதனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில் போய் அங்கே அரச மரத்தில் இருக்கக்கூடிய அரச இலைகள் ஒன்பதை பறித்து எடுத்துக்கொள்ளுங்க. இந்த அரச இலைகளை பறிக்கும் பொழுது முழுக்க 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 தூய்மையாக நீங்கள் இருக்க வேண்டும். அதாவது சுத்தபத்தமாக குளித்து ரொம்ப தூய்மையாக இருக்க வேண்டும். விநாயக பெருமானுடைய மந்திரத்தையோ அல்லது பெயரையோ மனதிற்குள்ள பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உச்சரிக்கணும். அதாவது மனதார விநாயகா போற்றி விநாயகா போற்றி அப்படிங்கிற மாதிரி உச்சரித்து அந்த ஒன்பது இலைகளையும் வந்து மரத்திலிருந்து பறிக்கணும். இல்லை கீழே இருக்கக்கூடிய இலைகளை கூட எடுத்துக்கோங்க. அதை எடுக்கும்போது கூட ஒன்பது இலைகளை எடுக்கும் போதும் விநாயகருடைய மந்திரத்தை சொல்லிக்கொண்டே தான் எடுக்கணும். ஸோ பறித்து வந்த இலைகளை வந்து வீட்டுக்கு வந்த உடனே அந்த நேரத்தில் மஞ்சள் கலந்த தண்ணீரில் நன்றாக சுத்தம் செய்து துடைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். பிறகு எடுத்துக்கிட்ட அந்த தாம்பழ தட்டில் ஒன்பது அரச இலைகளையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வைக்க வேண்டும். இலையுடைய காம்பு வந்து உட்புறம் இருக்க வேண்டும், நுனி வந்து வெளிப்புறம் இருக்க வேண்டும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அடுக்கி எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். பிறகு தாம்பழத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடுவில் வந்து ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியை வந்து போட வேண்டும். அதற்கு மேலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ராஜகனி என்று கூறப்படக்கூடிய எலுமிச்சம்பழத்தை வைக்க வேண்டும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அந்த தாம்பழத்தட்டில் ஒன்பது இலைகளை வைக்க வேண்டும். இலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நான் சொன்னது போல் நுனி வெளிப்புறம் இருக்கிற மாதிரியும் இலையுடைய காம்பு உட்புறம் இருக்கிற மாதிரி இருக்க வேண்டும். அதுக்கு நடுவில் தான் வந்து பச்சரிசி ஒரு கைப்பிடி அளவு போடணும். அதுக்கு மேலே தான் வந்து ராஜகனி என்று சொல்லக்கூடிய எலுமிச்சம்பழத்தை வைக்க வேண்டும். அதுக்கப்புறம் நாட்டு மருந்து கடைகளில் அரகஜ என்று ஒரு இது வந்து கிடைக்கும். இது கேட்டிங்கனாவே கிடைக்கும். இது மிகவும் தெய்வம்சம் பொருந்திய ஒரு பொருளாக சொல்லப்படுது. இது நம்மளுடைய வலது கை மோதிர விரலில் எடுத்து ஒவ்வொரு அரச இலைக்கு நடுவுலையும் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தடவ வேண்டும். மேலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் நான் சொன்ன நேரத்தில் செய்யும் பொழுது முழுக்க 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 விநாயக பெருமானுக்கு முன்னாடி விநாயக பெருமானுடைய மந்திரத்தை உச்சரித்துட்டே தான் செய்ய வேண்டும். அடுத்ததாக அகல்ல ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து விநாயகருக்கு முன்னாடி நீங்கள் வைத்திடணும். அதற்கு பிறகு சாம்பிராணி தூபம் போட்டு கற்பூர தீபாராதனையை விநாயகருக்கு காட்ட வேண்டும். அவ்வளவுதாங்க. இதை செய்துட்டு இந்த பூஜையை அந்த ஒரு மணி நேரத்தில் நிறைவு செய்து கொள்ளலாம். நிறைவு செய்த பிறகு இந்த தாம்பலத்தை அப்படியே உங்கள் பூஜையில் விநாயகருக்கு முன்னாடி வைத்து விடுங்க. இன்றைய நாள் இந்த திங்கட்கிழமை இதை செய்துட்டிங்கன்னா மறுநாள் காலையில் எழுந்து எப்போது போல் பூஜை வந்து உங்கள் விநாயகருக்கு வந்து செய்து முடித்திடுங்க. இந்த பொருட்கள் அனைத்தையும் எடுத்து அருகில் இருக்கக்கூடிய ஓடுகின்ற நீரில் போட்டு விடுங்க. ஸோ இப்போ நான் சொன்ன இந்த ஒரு விஷயத்தை இவ்வாறு நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு கெட்டது எல்லாமே வந்து விலகும். அவ்வாறு நீங்கள் அந்த பொருட்களை போடும் பொழுது அந்த எலுமிச்சம்பழம் இருக்குல்ல, அதை மட்டும் எடுத்து ரெண்டாக நறுக்கி போட வேண்டும். ஓடுகின்ற நீர் இல்லாதவர்கள் கால்படாத இடமாக இருக்கிற இடத்த வந்து பார்த்து போட்டு விட வேண்டும் அந்த பொருட்களை எல்லாம். இவ்வாறு செய்வதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் நீங்கும், நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும். இந்த நேர்மறை ஆற்றல்களுடைய உதவியாலும் விநாயகர் பெருமானுடைய அருளாலும் உங்கள் வாழ்க்கையில் ராஜபோக வாழ்க்கை படிப்படியாக உங்களை தேடி வரும். நம்பிக்கையோடு செய்து பயன்பெறுங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க இதை செய்து பயன்பெறுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஸோ இது போல் பரிகாரங்கள் நீங்கள் செய்யும்போது ஃபஸ்ட்டே சொல்கிறது தான், நம்பிக்கை இருந்ததுன்னா மட்டும்தான் செய்யணும். அப்படி செய்தால் தான் உடனடியாக பலன் கிடைக்கும்.
மூத்த கடவுளான விநாயகர் பெருமானை இன்றைய நாள் ஒரு மணி நேரம் அந்த நேரத்தில் நாம் வழிபாடு செய்யக்கூடியது இந்த மாதிரி தான். இந்த பரிகாரம் நீங்கள் செய்யும் பொழுது விநாயகருடைய அருளால் உங்கள் கஷ்டங்கள் தீர்ந்து ராஜபோக வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும். ஸோ இந்த வாழ்க்கை நீங்கள் வாழ்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வாழ்ந்து இதே போல் அவங்களும் வந்து வெற்றி அடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இன்றைய நாளுடைய ஸ்பெஷல் என்ன, இன்றைய நாளில் என்ன பண்ணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு கண்டிப்பாக இதெல்லாம் பண்ணி அவங்களும் பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ மட்டும் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அப்டேட்டான மற்ற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.